Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மார்கழி மாதம் முழுக்க திருவெம்பாவை என்ற அற்புத பயணத்தை பயணித்து கொண்டிருக்கின்றேன். இது ஒரு முத்துக்கடல் பயணம். ஏன் ஒவ்வொரு எழுத்துக்களும் சொற்களும் வரிகளும் பாடல்களும் வாழ்க்கையில் பக்தி, நேர்மை, பரமானந்தம், பேரின்பம் என்ற பல சத்தியங்களை நமக்கு உணர்த்துகின்றது. வாதவூரர் என்று பாண்டிய நாட்டில் பிறந்து பல பல கலைகளில் தேர்ச்சி பெற்ற மாணிக்கவாசகர் முதலமைச்சர் பதவியை பெற்று பாண்டிய மன்னரிடம் இருந்தார். முதல்வராக இருந்த அவர் ஒரு சமயம் இறைவனின் நோக்கால் கடாட்சத்தால் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்தும் மாயை என்பதை உணர்ந்து இறைவனுக்கான தொண்டினை செய்து பதவியை துறந்து ஊர் ஊராகச் சென்று இறைவனின் புகழை பாடி அழியாத திருவாசகம் என்ற பொக்கிஷத்தை கொடுத்தவர். அவர் கொடுத்த அந்த திருவாசகத் தொகுப்பில் இருக்கும் ஒரு பாடல் தொகுப்பு திருவெம்பாவை. பாவை நோன்பு என்ற வாயிலாக பெண்கள் நல்ல ஒரு சிவதொண்டர்களை கணவனாக வேண்டுகிறார்கள் என்ற அற்புத கருத்தை சென்ற பாடலில் ரசித்தோம். இன்று திருவெம்பாவை பாடல் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணுகத் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அழகான பொருள். கோயில் பினா பிள்ளைகாள் அப்படின்றது ஒரு புதுமையான சொல். அதாவது அந்த காலத்தில் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றே அவரவர்கள் இல்லத்திலிருந்து ஒரு குழந்தையை கோயிலுக்கு, ஆஹ் இந்த காலத்துல எப்படி ஆடு கோழியெல்லாம் நேர்ந்து விடுவாங்களோ அது மாதிரி கோயிலுக்கு என்றே அர்ப்பணித்து விடுவார்கள் ஒரு குழந்தைகளை. சில சமயம் வேண்டி கிடைத்த குழந்தைகள், சில சமயம் குழந்தைகளே நாங்கள் இறைவனுக்கு பணி செய்ய பிறந்தோம் என்று தோன்றுகின்றது என்று பெற்றோர்களிடம் சொல்லி கோயிலில் இருப்பார்கள். எப்பொழுதும் இறை சிந்தனை, இறை தொண்டு, இறை பணிகள் என்று இறைவனுக்கென்றே கோயிலில் கிடைக்கும் உணவை உண்டு இறை தொண்டில் ஈடுபடுபவர்களை கோயில் பினா பிள்ளைகள் என்று அழைப்பார்கள். அவர்கள் தேவர்களின் அடியார்கள் என்று போற்றப்பட்டவர்கள். காலத்தால அதில் ஒரு பிரிவுல நம்ம சொற்களை மாற்றி தரமற்ற ஒரு சொற்களாக மாறினாலும் உண்மையில் அவர்கள் இறைவனுக்கு என்று தன்னை ஆடல் பாடல் தொண்டின் மூலமாக அர்ப்பணித்த உயர்ந்த பிறவிகள்.
சரி, இப்பொழுது இறைவனை பற்றி போற்றுகின்றார்கள். அவன் எவ்வளவு பழமையானவன் என்றால், திருமால் தேடி தேடி போனார் அல்லவா அவனுடைய பாதங்களை திருவடிகளை தரிசிக்க. அது எங்க இருக்கு தெரியுமா? இந்த உலகத்துலலாம் இல்லப்பா, உலகத்துல இருக்கிற மண்ணுக்கடியிலையும் இல்லை. பாதாளம் ஏழு உலகம் இருக்காம். மேலுலகம் ஏழு, கீழ் உலகம் ஏழு, நம்ம தான் நடுவில் இருக்கோம். அப்படி கீழ் உலகம் என்று சொல்லப்படும் ஏழு உலகங்களுக்கும் கீழே இறைவனுடைய பாதக்கமலங்கள் இருக்கின்றது என்றால் அவன்தானே இந்த உலகத்தையே கல் மண் ஓரறிவு ஈரறிவு என்று உயிர்கள் அனைத்தையும் தோற்றுவித்தவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அற்புத சிவபெருமான் அப்படின்னு அவனுடைய மகத்துவத்தை பெருமையை இந்த பாடலில் சொல்கின்றார். ஆனால் அவன் எங்கே இருக்கின்றான், அவருடைய வீடு எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அரசு அட்டைகள் இருக்கும், அரசு சான்றிதழ்கள், அரசு அடையாள அட்டைகள்னு நம்ம கிட்ட கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் அப்படி சொல்றோம் இல்லையா, அதுல நம்ம வீட்டு முகவரி, நம்ம எங்க வசிக்கிறோன்றது இருக்கும். அப்படி இறைவன் எங்க வசிக்கிறார்னா, இவ்வளவு பெரிய இறைவன் வசிப்பதற்கு இவ்வளவு பெரிய உலகம் பத்துமா அப்படின்னு ஒரு பக்கத்துல அப்படியே அதிசய வாய் பிளக்கும் கேள்வி இருந்தாலும் உண்மையில் இறைவனுடைய உறைவிடம் எது தெரியுமா? தொண்டர்களுடைய உள்ளம். தொண்டர்களின் உள்ளத்தில் இறைவன் உறைகின்றான். அப்ப எவ்வளவு எளிமையானவன், தொண்டர்கள் உள்ளத்தில் தன்னை குறுக்கி கொண்டு இன்பமாக இருக்கின்றான். ஏன்? அந்த இடத்தில்தான் அப்பா அம்மா இல்லாத அனாதியாக இருந்த இறைவனுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காம். நமக்கு பாதுகாப்புக்கு எங்க போறோம்? கோயிலுக்கு போறோம், இறைவனை நாடுகின்றோம், வேண்டுகின்றோம். இறைவனுக்கு அப்பா அம்மா கிடையாது, அனாதியானவன். அதிலிருந்து வந்த வார்த்தை தான் அனாதி, அனாதை அப்படின்னு இன்னைக்கு வந்திருக்கு. தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா. பெற்ற தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா. அப்படி யாருமே இல்லாத இறைவன், அவனுக்கு உற்றார் யார்? எந்த ஊரு? ஊருக்கு ஒரு பேராச்சே. மதுரைக்கு போனா இறைவனுடைய பெயர் சுந்தரேசன், சொக்கநாதன். சிதம்பரம் போனா நடராஜன், ஆனந்த கூத்தன். காளத்தி போனா காளத்திநாதர், ஜம்புலிங்கம்னு திரு ஆனைக்கால பேரு. அண்ணாமலை அப்படின்னு அந்த இடத்தில் அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார் என்று பெயர். மயிலையில் கபாலீஸ்வரர் என்று பெயர். காஞ்சியில் ஏகாம்பரேஸ்வரர் என்று பெயர். காசியில் விஸ்வநாதன் என்று பெயர். இப்படி ஊருக்கு ஒரு பேரு. அப்ப அவருடைய ஊர் எது, அவருடைய பேர் எது, அவருடைய உறவினர்கள் யார்? இதையெல்லாம் நாம் தேடி தேடி பாடுவோம். ஆனால் உண்மையில் அவனுக்கான உறவினர்கள் யார் தெரியுமா?
தேவர்களா என்றால் கிடையாது. ஏன்னா தேவர்களுக்கு சாபம் நீங்கவும் அவர்கள் பூமிக்கு வந்து ஒவ்வொரு தலங்களாக வழிபாடு செய்வார்கள். மேலுலகத்தில் அவர்களுக்கு விமோச்சனம் கிடையாது. அதனால உண்மையான இறை தொண்டர்கள் தான் இறைவனின் உறவினர்கள். அவனுடைய மனம், அவனுடைய மனதில் நாம் இருக்கின்றோம், அவனுடைய உறைவிடம் நம்முடைய மனம். தொண்டர் தம் பெருமையை சொல்லவும் முடியுமோ என்ற ஒரு அற்புத வரிக்கான ஒரே விடை, இறைவன் வாழ்வது தொண்டர்கள் உள்ளத்தில். அவ்வளவு பெரிய இறைவன் வாழும் தொண்டர்களுடைய உள்ளம்தான் உலகத்தில் மிக பெரியது அப்படின்ற முருகனும் ஔவையும் கேள்வி கேட்கும் படலத்துல ரொம்ப அழகா நிறைவு பெறும். அப்படிப்பட்ட இறைவனின் புகழை பாடுவோம். அவ்வளவு பழமையானவன், அவனுக்கு அனைத்தும் நாமே அப்படின்ற அன்பால் அன்பே சிவமாய் அவனிடம் எப்படி நெருங்க வேண்டும். அண்ணாமலை தேவர்களுக்குப்பா அண்ணுதல் என்னும் நெருங்கும் மலைதான் அவன் நமக்கு என்று இறைவனை ரொம்ப பக்கத்துல வந்து ஒரு அம்மாவா அப்பாவா கணவனா மனைவியா நண்பனா எல்லாமாக நமக்கு காண்பித்தது இந்த மாதிரி இருக்கக்கூடிய அருளாளர்கள். தொடர்ந்து நாம் திருவெம்பாவை பாடல்களை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.